நம்மட்டு முக்கியமான ஏதாவது ஒரு விஷயத்தை மற்றவங்களுக்கு சொல்கிறதுக்கு நாங்கள் ரெடி ஆகிக்கிட்டு இருப்போம். ஆனால் அவங்க சில நேரம் நம்மளை பார்த்தும் பார்க்காத மாதிரி இருப்பாங்க. சில நேரம் பார்த்தீங்களா இருந்தால் கண்டு கொள்ளாமலே இருப்பாங்க. அந்த நேரம் நமக்கு எப்படி இருக்கும்? கோபம் வரும், ஹேட் பண்ணுற மாதிரி இருக்கும் நம்மளை. அவங்கள சில நேரம் பிடிக்காமல் போகும். சில நேரம் அவங்கள பற்றி நம்ம தப்பு தப்பாக கதைச்சிருவோம். இது சரியா? ஏன்னா நாங்கள் ரெடியாக இருக்கோம் சொல்கிறதுக்கு. ஆனால் அவங்க இடத்துல போயிட்டு பாருங்கள், அவங்க சில நேரம் டயர்டாக இருப்பாங்க. அதனால அதை கேட்க முடியாது. அதனால அவங்க என்ன செய்யலாம், நம்மளை கவனிக்காமல் இருக்கலாம். அதே மாதிரி நீங்கள் சொல்ல வாரதை கேட்க விருப்பம் இல்லாமல் இருக்கலாம். அந்த நேரம் என்ன நடக்கும், கேட்காம போயிடுவாங்க. சில நேரம் அவங்களுக்கு உடல் ரீதியாக, அப்படி இல்லைன்னா மனசு ரீதியாக ஏதாவது கஷ்டமாக இருப்பாங்க. அதனால அதை நீங்கள் கவனத்தில் கொண்டிருக்க மாட்டீங்க. அப்போ 1000 காரணங்கள் அவங்க உங்களுடைய விஷயத்தை கேட்காம இருக்கிறதுக்கு இருக்கலாம். ஆனால் நம்மளாம் சில நேரம் என்ன செய்வோம், அவங்கள பெரிய ஜட்ஜ்மெண்ட் ஒன்று பண்ணிடுவோம். அதனால நாங்கள் அவங்களையும் தவறாக புரிஞ்சுக்குவோம். நம்மளும் சில நேரம் அவங்க மேலே கோவப்பட்டு எங்களுக்குள்ளேயும் நாங்கள் ஹெப்பி இல்லாமல் இருப்போம். அப்போ நாங்கள் ஒரு விஷயத்தை சொல்கிற நேரம் அவங்க அதை காது கொடுத்து கேட்கலன்னா ஓகே, அவங்கள புரிஞ்சுக்கொள்வோம். அவங்களும் ஹெப்பியாக இருப்பாங்க, நாங்களும் ஹெப்பியாக இருப்போம். என்ன நண்பர்களே, பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.